அசிங்கப்பட்டு தங்கமயிலோட அப்பா கடையை விட்டு வெளியில போறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் கிளம்பும் போதே கோமதி கிட்ட வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் லிஸ்ட் எல்லாம் எழுதி கொடுத்து அனுப்பு, நான் ஜாமான் எல்லாம் கொடுத்து அனுப்பிடுறேன் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறாரு. பார்த்தா அங்கன்னு பார்த்து தங்கமயிலோட அப்பா வேலைக்கு வந்து சேர்றாரு. சரவணன் கோவப்படுறாரு. நான் தான் தங்கமயில்கிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொல்லியிருந்தேனே, நீங்க எதுக்கு இங்க கடையில வர்றீங்க, இங்க எல்லாம் வேலை பார்க்க வேண்டாம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சரவணன் கோவமா சொல்லும் போது கூட தங்கமயிலோட அப்பா, அட போங்க மாப்பிள, நானே வேலைக்கு வரலான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கிறேன், சம்மந்தி வேலைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றத கூட மதிக்காம தங்கமயிலோட அப்பா பாண்டியன் ஸ்டோர் கடைக்குள்ள வேலைக்கு வந்துடுறாரு. வந்துட்டு சேர்ல உட்காந்துக்கிட்டு, ஆஹ் அதை அப்படி பண்ணு, இதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பழனியும் சரவணனும் மாங்கு மாங்குன்னு வேலை பாக்குறாங்க. பழனிய அதட்டி, ஏய் இத பண்ணு, நீ ஏன் இத பண்ணல அப்படின்னு வேலை வாங்குறாரு. பழனிக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பழனி சரவணன்ட்ட, என்னடா சரவணா உன் மாமனார் இப்படி எல்லாம் பேசுறாரு? டேய் நான் சின்ன புள்ள, எங்க அக்கா மச்சான கல்யாணம் பண்றதுல இருந்து இந்த கடையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்டா, என்ன என்னமோ எடுபடி பையன் மாதிரி ரொம்ப கேவலமா நடத்துறாரா உன் மாமனாரு, ஆனா இதெல்லாம் மச்சானுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாரேன்னு நான் சொல்லாம இருக்கிறேன், ஒரு அளவுக்கு தாண்டா இதெல்லாம், ஆனா நல்லாவே இல்லடா அப்படின்னு பழனி புலம்பிக்கிட்டு இருக்காரு. சரவணனால வெளியில சொல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம இருக்கிறாரு. பாண்டியன் பழனி கிட்ட, இந்த இது வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் லிஸ்ட், இத போடு பழனி அப்படின்னு சொல்லி பழனி கிட்ட கொடுக்கும்போது தங்கமயிலோட அப்பா, கொடுங்க கொடுங்க நான் போடுறேன், எல்லா சரக்கும் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் வந்த உடனே ஆக்டிங் பண்றாரு. பழனியும் சரவணனும் அப்படியே பார்த்து பார்த்து முறைக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர். தங்கமயிலோட அப்பா எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுட்டு, எடுத்து வச்சிட்டேன் சம்மந்தி. அப்படியா, டே பழனி இது வீட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லும் போது தங்கமயிலோட அப்பா, என்னது வீட்டுக்கு சரக்கு போட்டிருக்கீங்களா? சம்மந்தினா சம்மந்தி தான், கரெக்டா நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்றீங்க சம்மந்தி, நான் போய் கொடுத்துட்டு வரேன், வீட்டுக்கு தானே நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. வேண்டாம் சம்மந்தி, அதெல்லாம் பழனி எடுத்துட்டு போயிடுவான், இல்லைன்னா சரவணன் எடுத்துட்டு போட்டோம், நீங்க போக வேண்டாம், அதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு பாண்டியன் எவ்வளவோ சொல்றாரு. தங்கமயிலோடப்பா, ஆட சும்மா இருங்க சம்மந்தி, நம்ம வீட்டுக்கு நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டு சரக்கெல்லாம் டெலிவரி பண்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாரு. ரொம்ப நேரம் ஆகியும் வரல. பாண்டியன் சாயந்தரமா எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே கோமதி கேக்குறாங்க, என்னங்க மளிகை ஜாமான் லிஸ்ட் கொடு, சரக்கு அனுப்புறேன்னு சொன்னீங்க, இட்லிக்கு மாவு ஊற போடணும், உளுந்து வேணுமேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், இன்னமும் மளிகை ஜாமான் வந்து சேரலங்க, நீங்களாவது எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, உளுந்து வேணும்னு சொல்லி பழனிக்கு கூட போன் பண்ணி சொன்னேங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்றாங்க. என்ன கோமதி நீயே, நான் எப்பவே கொடுத்து அனுப்பிட்டானே, ஒரு நாலு மணி இருக்கும் அப்பவே சாமானெல்லாம் போட்டு சம்மந்தி டெலிவரிக்கு எடுத்துட்டு போனாரே அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்றாரு. யாருக்கிட்ட கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னு கோமதி கேட்கும்போது, இந்த தங்கமயில் அப்பா தான் நான் தான் கொண்டு போவேன் வம்படியா நின்னாரு. நம்ம வீட்டுக்கு அதெல்லாம் பழனி கொண்டு போயிருவான்னு எவ்வளவு சொன்னாலும் கேட்காம நான் கொண்டு போறேன் நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் தான் தூக்கிட்டு வந்தாரு. அவர் வந்து ஜாமான்லாம் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையேங்க இன்னும் கொண்டு வந்து கொடுக்கலையே. என்ன கோமதி, ரெண்டு மாசத்துக்கு தேவையான சாமான்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன், இன்னுமா வரல? அவர் என்ன பண்ணாரு? எப்பயே கிளம்பிட்டாரு, கடை மூடுற வரைக்கும் கடைக்கும் திரும்பல, ஏன் அவர் இப்படி பண்றாரு? சரி நாளைக்கு வரட்டும் கேப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு விட்டுடுறாங்க. தங்கமயில ஐயோ இந்த அப்பாவால என்னென்னமோ பிரச்சனை வரப்போகுது, ஏன் இந்த அப்பா இப்படி பண்றாரு அப்படின்னு கோவத்தோட இருக்காங்க. இத கேட்டுட்டு சரவணன் வேகமா போய் தங்கமயில் கிட்ட, ஏய் உங்க அப்பா கடைக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அதையும் மீறி கடைக்கு வந்துட்டு எங்களை அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கடையில வேலை பார்க்கத்தான் உங்க அப்பா வந்தாரு அப்படின்னு சொல்லி சரவணன் கோவப்படுறாரு. ஆமா டெலிவரி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்து வச்சு கொண்டு வந்தாரு, ஏன் இன்னும் வரல? உங்க அப்பா எங்க போனாரு? போன் பண்ணி கேளு அப்படின்னு சரவணன் கோவமா திட்டுறாங்க. தங்கமயில அவங்க அம்மாக்கு போன் பண்ணி, மா அப்பா எங்கம்மா டெலிவரி குடுக்கறதுக்காக சாமான்லாம் எடுத்துட்டு போனாரு, இன்னும் வரலையாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் கூறு கட்டவளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உன் மாமனார் தான் வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் போட்டு வீட்டுல கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாராம், உங்க அப்பா அதாண்டி எடுத்துட்டு வந்தாரு. அப்பா எம்புட்டு சாமான்டி, இந்த அளவுக்கு சாமான பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி, பார்த்தா கண்கொள்ளா காட்சியா இருக்கு. பா அஞ்சு மாசம் உட்கார்ந்து திங்கலாண்டி, அம்புட்டு மளிகை சாமான் இருக்கு. அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அப்பா வேலைக்கு போய் ஒரே நாள்ல வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வருவாருன்னு தெரிஞ்சதா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த அன்னைக்கே உங்க அப்பாவை அந்த கடைக்கு வேலைக்கு அனுப்பியிருப்பேன்டி, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா பேசுறாங்க. மா அதெல்லாம் உங்க வீட்டுக்கு கொடுத்தது இல்ல, இது எங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்புனது, தப்பா உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாரு, ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் எடுத்து போட்டு இங்க கொண்டு வந்து கொடுத்துருமா, என் புருஷன் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாரு, அப்பாவை வேலைக்கு வர வேண்டான்னு நேத்தே என்ன திட்டிட்டாரு, அதுவும் போக அப்பா அங்க வந்து கடையில உட்காந்துக்கிட்டு என் புருஷனையும் பழனி சித்தப்பாவையும் அதிகாரம் பண்றாராம், வீட்டுக்கு வர வேண்டிய மளிகை ஜாமான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குதுமா, நீ மரியாதையா கொடுத்து அனுப்புமா அப்படின்னு சொல்லி தங்கமயில் கோவமா பேசும்போது, ஏய் போடி, வீட்டுக்கு வந்த மளிகை ஜாமான் இத போய் திருப்பி கொடுக்க சொல்ற, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உனக்கு புரிஞ்சு நீ தான் அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புனியோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், மாமனார் கிட்ட சொல்லி கொடுத்து அனுப்பிட்ட போல இருக்குன்னு நினைச்சேன். சீ உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடி, அந்த ஜாமான்லாம் திருப்பி கொடுக்க முடியாது, உன் மாமனார கேட்கட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தங்கமயில் அம்மா பேசுறாங்க. தங்கமயில போனை வச்சுவிட்டு, ஐயோ போச்சு, இன்னும் எனக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கறாங்க, இந்த அம்மாவும் என்ன புரிஞ்சுக்காது, என்ன கட்டுனாலும் என்ன புரிஞ்சுக்காது, என்ன கொலையா கொல்றாங்க பாரேன் அப்படின்னு தங்கமயில் ஓன்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. மறுநாளும் கடைக்கு தங்கமயிலோட அப்பா வேலைக்கு வராரு. பாண்டியன் இல்லாத நேரத்துல கல்லால உட்கார்ந்துருக்காரு. அப்பதான் வியாபாரம் நடந்த காசெல்லாம் கல்லால அப்படியே இருக்கு. தங்கமயிலோட அப்பா பணத்தை எடுத்து எண்ணி பாக்குறாரு. மூணாயிரம் ரூபாய் இருக்கு. சரி நாம எடுத்து வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு கல்லால இருக்க பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே பழனி வந்த உடனேயே பழனி பார்க்காத நேரத்துல கல்லால இருந்து எந்திரிச்சு போயிடுறாரு தங்கமயிலோட அப்பா. பாண்டியன் கடைக்கு வந்த உடனேயே, என்னடா பழனி வியாபாரம் நடந்துச்சா? ஆமா மச்சான், இருநூறு ரூபாய்க்கு வியாபாரம் நடந்துச்சு, கல்லால போட்டிருக்கேன் பாருங்க அப்படின்னு யதார்த்தமா சொல்றாங்க. பாண்டியன் வேகமா கல்லாவை திறந்து பாக்குறாரு. பணமே இல்ல. டேய் பழனி, என்னடா பணம் இல்லையே, எங்க போட்ட? என்ன மச்சான் விளையாடுறீங்க, நான் அங்கதான் போட்டிருக்கேன். டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன், வந்து பாருடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் பேசும்போது தங்கமயிலோட அப்பா, சமதி இந்த கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் அப்படியே வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருந்து நழுவிடுறாரு. பாண்டியன் கோவப்பட்டு, இங்க பாரு பழனி, நான் எதுல வேணாலும் பொறுத்து போவேன், பணத்துல மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். பணம் எங்கடா? மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதி வச்சுட்டு எண்ணி பார்த்துட்டு தான் போனேன். நீ வேற இருநூறு ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்குன்னு சொல்ற, அப்ப மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் இருக்கணும், எங்கடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேக்குறாரு. என்ன மச்சான் என்னைய பார்த்து கேக்குறீங்க? நீங்க வச்ச பணம் அப்படிதான் இருக்கும், நான்லாம் எடுக்கவே இல்ல. சரிங்க மச்சான், அக்கா வர சொன்னாங்க அப்பதையே, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், பணம் அங்கதான் இருக்கும், நல்லா பாருங்க, இல்லைன்னா எடுத்து பாக்கெட்ல வச்சிருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்பிடுறாரு. பாண்டியனுக்கு ஆத்திரமா வருது. என்ன இது, கல்லால வச்சிருந்த பணத்தை காணுமே அப்படின்ட்டு வேகமா சரவணனுக்கு போன் பண்ணி, டேய் சரவணா, கல்லால இருந்து பணம் எடுத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. பா நான் எதுவும் பணம் எடுக்கலப்பா, டெலிவரிக்காக வெளியில வந்தேன், மாமாவும் வேற ஒரு டெலிவரிக்காக வெளியில போனாரு, தங்கமயில் அப்பா தான்ப்பா இருந்தாரு அப்படின்னு சொல்லி சரவணனும் சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு பழனி பணத்தை திருட மாட்டான், சரவணனும் என்ன கேட்காம எடுக்க மாட்டான், அப்போ புதுசா வந்தது தங்கமயிலோட அப்பா மட்டும்தான் அப்படின்னு யோசிக்கிற பாண்டியன் கோவத்தோட இருக்காரு. சரி எதுக்கும் செக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கடையில பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கேமராவை செக் பண்றாரு. பார்த்தா தங்கமயிலோட அப்பா தான் பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்ச விஷயமும் தெரிய வருது. அடச்ச, என்ன மனுஷன் இருந்தாலும் என் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி மளிகை ஜாமான கொடுக்க அவர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டாரு. சரி பிச்சைக்காரத்தனமா இருக்கும், கேட்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த ஆள் என்னன்னா பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு, கல்லால இருந்து பணத்தை எடுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, இதை இப்படியே விட மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் பணத்தை காணும்னு சொன்னோன்னா ரொம்ப கோவத்தோட இருக்காங்க. இதுல தங்கமயிலப்பா தான் பணம் எடுத்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காரு. தங்கமயில் அப்பாவுக்கு போன் பண்ணி கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவர் வந்தோடனே, என்ன சம்மந்தி என்னாச்சு, கல்லால இருந்து பணம் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ சம்மந்தி இல்ல சம்மந்தி, அதெல்லாம் நான் எடுக்கல சம்மந்தி, ஏதோ நீங்க மளிகை ஜாமான வீட்டுல கொண்டு போய் கொடுன்னு சொன்னீங்க, நான் என் வீட்டுக்கு தான் குடுக்குறீங்களோன்னு நினைச்சிட்டு நான் அங்க கொண்டு போயிட்டேன், அதுவே ரொம்ப பெரிய தப்பு தான், திரும்ப கொண்டு வந்து கொடுத்துடலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் சம்மந்தி, பணம்லாம் நான் கை வைக்க மாட்டேன் சம்மந்தி, கையெல்லாம் ரொம்ப சுத்தம், நீங்க என்ன நம்பலாம் அப்படின்னு தங்கமயில் அப்பா ஓவரா டிராமா பண்றாரு. பழனி தான் இருந்தாரு, ஒண்ணு பழனி தான் எடுத்திருக்கணும், மாப்பிள்ள சரவண மாப்பிள்ள எடுக்கிறதுக்கு அவ்வளவு சான்ஸ் இல்ல, அவ்வளவுதான் சம்மந்தி, ஆனாலும் பழனி எடுக்கலாம், நானும் மாப்பிள்ளையும் வெளில போயிட்டோம், இங்கதான் காசு இருந்துச்சு, பழனி தான் எடுத்திருக்கணும், வேற யாரு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலப்பா பில்டப் பண்ணி பேசுறாரு. பழனிக்கும் சரவணனுக்கும் போன் பண்ணி வர வைக்கிறாங்க. டேய் பழனி, எதுக்குடா பணத்தை எடுத்த அப்படின்னு கோவமா பாண்டியன் கேக்குறாரு. மச்சான் என்ன மச்சான், நான் பணம் எடுக்கலன்னு அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு ஒரு திருடனை பேசுன மாதிரி பேசுறீங்க? எங்க அக்காவை நீங்க கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நான் இந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா மச்சான் அப்படின்னு பழனி பேசுறாரு. டேய் வாய் மூடுறா, பணத்தை மட்டும் திருடுறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, வெட்டி போட்டுருவேன் வெட்டி, எதை வேணா பொறுத்துவேன், கடையில காசுல கை வைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கோவத்தோட பாண்டியன் பேசுறாரு. சரவணனும் பா என்ன பேசுறீங்க, மாமாலாம் பணம் எடுக்கலப்பா அப்படின்னு பழனிக்கு சப்போர்ட் பண்ணி சரவணனும் பேசுறாரு. அப்ப யாரா பணத்தை எடுத்தது அப்படின்னு கோவமா பாண்டியன் கேட்கும்போது தங்கமயிலோடப்பா பழனி தான் எடுத்திருக்கணும், நான் வெளியில போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருங்க தங்கமயிலப்பா, எதுக்கு என் மேல பழி போடுறீங்க? நீ எனக்கு இந்த மாதிரி திருடுற பழக்கம்லாம் தெரியாது, இது என் மச்சான் கடை, என் கடை, என் கடையில நான் எதுக்கு திருட போறேன் அப்படின்னு பழனி அழுதுகிட்டே பேசுறாரு. பாண்டியன், பழனி அமைதியாரு, யாரு பணம் திருடுனான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சம்மந்தி சொல்றீங்க, அப்படி பழனி இல்லைன்னா மாப்பிள்ளை திருடிட்டாரா, சரவண மாப்பிள்ளை திருடுவீங்களா அப்படின்னு வேற தங்கமயில் அப்பா கேக்குறாரு. இங்க பாருங்க சம்மந்தி, இங்க கடையில கேமரா வச்சிருக்கிறோம், வேற யாரும் வெளியில இருந்து வர்றவங்க பொருளை திருடிடக்கூடாதுன்றதுக்காக கேமரா வச்சது. இப்ப பணத்தை திருடுனது யாருன்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயே தங்கமயில் அப்பா, இல்ல சம்மந்தி, கல்லால பணம் இருந்தா யாராவது வந்தா எடுத்துருவாங்க, கடையில யாருமே இல்லையேன்னு நான் தான் பத்திரமா இருக்கட்டும்னு பாக்கெட்ல வச்சேன், இந்தாங்க அப்படின்னு பணத்தை எடுத்து கொடுக்கறாரு. பாண்டியன் பணத்தை வாங்கிட்டு தங்கமயில் அப்பாக்கு ஓங்கி ஒரு அறை விடுறாரு. இந்த கடையில வேலை பார்க்கணும்னா கண்ணியம் நேர்மை எல்லாமே இருக்கணும். அதோட இந்த கடையில நீங்க வேலைக்கு மட்டும்தான் வந்திருக்கீங்க, ஒன்னும் நீங்க இந்த கடைக்கு முதலாளி கிடையாது, சம்மந்தி கிடையாது, ஒரு வேலை பாக்குற பையனா மட்டும்தான் நீங்க இருப்பீங்க. என் மாப்பிள்ள பழனி மேல பழி போடுற வேலை வச்சுக்காதீங்க. இப்படி அதட்டுறேன், பழனி அழுகுறான், அப்ப கூட மனசிறங்கி உண்மைய சொல்லணும்னு உங்களுக்கு தோணல இல்ல? பழனி இல்லைன்னா சரவண எடுத்திருப்பான்னு சொல்றீங்க. இவங்க ரெண்டு பேருமே ஏன் பிள்ளைங்க, ஏன் பிள்ளைங்க என் கடையில திருடாது, இனிமே இந்த கடைக்கு வேலைக்கு வராதீங்க. அஞ்சு மாசத்துக்கு தேவையான மளிகை ஜாமான தூக்கிட்டு போயிருக்கீங்க, போனா போதுன்னு அமைதியா இருந்துகிட்டு இருந்தா பணத்தை திருடுறீங்க. அது மட்டும் இல்லாம பழனி மேல பழி போடுறீங்க, முதற் கடை விட்டு வெளில போங்க அப்படின்னு அடிச்சு புடிச்சு தள்ளுறாங்க. அசிங்கப்பட்டு தங்கமயிலோட அப்பா கடையை விட்டு வெளியில போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.